செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளில் யாழ் குடாநாட்டில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் மறைமுகமாக பல விடயங்களுக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்ற சூழ்நிலை இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பில் பலர் கண்டுகொள்ளாமல் இருப்பது பலர் மீதும் அதிருப்தியையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. அது வேறு ஒன்றுமல்ல, அபிவிருத்தி என்பது ஒரு ஒரு மாவட்டம் அல்லது ஒரு பிரதேசத்தில் மிக முக்கியமானது. ஆனால் அந்த அபிவிருத்தி எந்த பின்னணியில் உருவாகின்றது என்பதுதான் இப்போது இங்கிருக்கின்ற சந்தேகம். யாழ் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டைதீவு பகுதியில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் நரேந்திர இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை சென்று திரும்பிய பின்னர் அவசர அவசரமாக இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதற்கான நிதியுதவியினை வழங்குவதாக இந்திய அரசாங்கம் உத்தரவாதம் அளித்திருக்கின்றது இலங்கை அரசிடம். ஏன் இந்த மண்டைதீவு பகுதி அங்கு தெரிவு செய்யப்பட்டது, எதற்காக தெரிவு செய்யப்பட்டது, அதனுடைய பின்னணி என்ன? யாழ் குடாநாட்டினுடைய கடல் வழி தளத்தின் தலைவாசல் பகுதியாக மண்டைதீவு பகுதி இருக்கின்றது. தலைவாசல் பகுதி என்று சொன்னால் யாழ் குடாநாட்டில் இந்த மண்டைதீவை யார் முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றார்களோ அதனை மையமாக வைத்துக் கொண்டு ஏனைய பகுதிகளை நோட்டமிட முடியும். அப்படியேயும் நீங்கள் சிந்திக்கலாம், சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கின்ற மண்டைதீவு பகுதியினுடைய கட்டுப்பாடு முழுமையாக இந்தியாவின் வசம் செல்லுகின்றதான்று. அதில் கூட இன்னும் முழுமையான தகவல்கள் இல்லை. எப்போது அதனுடைய முழுமைத்தன்மை நிறைவடைய போகின்றது என்று தெரியாது. இப்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் விமர்சகர்கள் அல்லது அரசியல் வகுப்பாளர்களிடையே ஒரு கருத்து நிலவி கொண்டிருக்கின்றது. கச்சதீவை நீங்கள் கொடுத்தால் பரவாயில்லை, ஆனால் அதனை நீண்ட குத்தகைக்கு கச்சதீவை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று. ஆனால் அது சாத்தியம் இருப்பதற்கான வாய்ப்புகள் அரிதிலும் அரிதாக இருக்கின்றது. காரணம், இந்தியாவால் வழங்கப்பட்ட கச்சதீவானது மீளவும் நீண்ட குத்தகைக்கு இந்தியாவால் பெறுவதில் ஒரு சர்வதேச அல்லது ராஜதந்திர ரீதியான நெருக்கடி இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் மண்டைதீவு என்பது கச்சதீவை விட பல மடங்கு இலங்கையை பூரண கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதுடன் இந்த யாழ் குடாநாட்டில் இருக்கக்கூடிய ஏனைய தீவுகளையும் இந்து சமுத்திரத்தின் பிராந்தியத்தையும் ஒரு பார்வைக்கு உட்படுத்துவதற்கு மிக முக்கியமான தளமாக இருக்கின்றது. அந்த வகையில் தான் இந்த இடத்தில் இந்தியாவினுடைய நாட்டம் இருப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகின்றது. என்னதான் மைதானம் அமைத்தாலும் அது மாநில அரசுக்கு சொந்தமாக, மாகாண சபைக்கு சொந்தமாக இருப்பதற்கு வாய்ப்பில்லை. அது முழுமையாக மத்திய அரசின் கீழ் தான் அவை செல்ல போகின்றது. அந்த வகையில் இந்த சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தில் கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் இருக்கைகளுக்கான ஏற்பாடுகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. பண்ணைப்பாலம் உங்கள் அனைவருக்கும் கண் முன்னே ஞாபகம் இருக்கும். ஒரு சர்வதேச கிரிக்கெட் போட்டியொன்று மண்டைதீவிலே இடம்பெறுமாக இருந்தால் பண்ணைப்பாலத்தினால் நாற்பதினாயிரம் பேரும் சென்று வரக்கூடிய போக்குவரத்து பாதை அங்கு இருக்கின்றதா என்கின்ற கேள்வி இப்போது வரைக்கும் யாராலும் முன்வைக்கப்படவில்லை. யதார்த்தமும் அதுவாகத்தான் இருக்கின்றது. அப்படியாயின் மண்டைதீவு பகுதியிலே அமைக்கப்படுகின்ற கிரிக்கெட் மைதானத்துக்கான வரைபடங்களாக இருக்கலாம், ஏனைய தொழில்நுட்ப உதவிகள் எல்லாம் இப்போதுதான் முக்கியமான விடயங்கள் கையாளப்படுகின்றது, இப்போதுதான் அவை தொடர்பில் பேசப்படுகின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம் என்றால் அவையும் இங்கு நிராசையாக மாறுகின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், மண்டைதீவு பகுதியிலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கான பூர்வாங்க திட்டமிடல் வேலை திட்டங்களை ஒரு தனியார் நிறுவனம் ஒன்று முழுமையா முழுமையாக முடித்திருக்கின்றது. அதனை மையமாக வைத்துக் கொண்டுதான் இப்போது ஏனைய நிறுவனங்கள், ஏனைய வேலை திட்டங்கள் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. சூழலியல் ரீதியாக கூட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பல தடங்கள் அல்லது தடயங்கள் அழிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது இந்த மண்டைதீவு பகுதியில். அதில் குறிப்பாக கண்டல் தாவரங்கள் பெருமளவில் அழிப்ப அழி அழிபடுவதற்கான சூழ்நிலை இருக்கின்றது. அதனால் ஏற்படக்கூடிய விபரீதங்கள் சூழலியலாளர்களுக்கும் மற்றும் அந்த அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் முழுமையாக தெரியும். மண்டைதீவு பகுதியிலே கடற்படை முகாம் இருக்கின்றது. குறிப்பாக அந்த மண்டைதீவு பகுதியில் இருக்கக்கூடிய கடற்படை முகாம் விஸ்தரிக்கப்படுகின்றது. ஆனால் ஒரு எல்லையை தாண்டி செல்ல முடியாது. இந்திய அரசு சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கு நிதி வழங்குகின்றது. மண்டைதீவு பகுதியிலே அங்கு கடற்படை முகாம் இருக்கின்றது. அது விஸ்தரிப்பு என்பது ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தான் இருக்கின்றது. முழுமையாக அதனுடைய ஆதிக்கம் குறைவாக இருக்கின்றது. அப்படியாயின் இந்திய அரசாங்கம் வழங்குகின்ற நிதியினை மையமாக கொண்டு அங்கு கடற்படை முகாம் விஸ்தரிப்புக்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், நெடுந்தீவு, நைனாதீவு, புங்குடுதீவு, அனலிதீவு போன்ற பகுதிகளில் கடற்படை தளம் பலமாக இருக்கின்றது. மண்டைதீவு பகுதியில் மட்டும்தான் கடற்படை தளம் பலம் இல்லை என்றல்ல, பலமாக இருக்கின்றது. ஆனாலும் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரத்தோடு அந்த நிலம் குறுகியதாக இருக்கின்றது. இந்த மைதான விஸ்தரிப்பு அல்லது மைதான அமைப்பு வருகின்ற போது அந்த கடற்படை தளம்தான் முதலில் அங்கு புனரமைப்பு செய்யப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், அங்கு அதற்கான சூழ்நிலை தான் இருக்கின்றது. யாழ்குடா நாட்டில் இருக்கக்கூடிய தீவுகள் அனைத்திலுமே கடற்படையினுடைய ஆதிக்கம் தான் இருக்கின்றது. நெடுந்தீவை பொறுத்தவரையில் பார்த்தால் அங்கு இருக்கக்கூடிய மக்களை பரிசோதிப்பதாக இருக்கலாம், செல்லுகின்ற மக்களை நோட்டமிடுவதாக இருக்கலாம், அனைத்து வேலைகளையுமே கடற்படையினர் தான் செய்கின்றார்கள். கடமைக்கு அவர்களுடன் மூன்று நான்கு போலீசார் நிற்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தாலும், ஆனால் அவர்கள் இதில் முழுமையான தலையீடு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதுதான் அந்த பகுதியில சென்று வரக்கூடிய மக்களுக்கும் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயமாக இருக்கின்றது.
ஏன் இவற்றையெல்லாம் கூறுகின்றோம் என்று சொன்னால், இப்போது உள்ளூராட்சி தேர்தல் இடம்பெறுகின்றது. நாடு அனுரவோடு ஊர் எங்களோடு என்கின்ற கோஷங்களோடெல்லாம் பலர் தெரிகின்றார்கள். அவர்களுக்கு இதுவெல்லாம் தெரியாது. காரணம் என்னவென்று சொன்னால், இது பெரியதொரு ஆபத்தை உண்டு பண்ண போகின்றது. விரைவிலே இதனுடைய தாக்கம் பெரிய அளவில் உணரப்பட போகின்றது. காரணம், பூநகரி பகுதியையும் இந்தியா இலக்கு வைத்தது. காற்றலை திட்டம் ஒன்றை முன்னகர்த்தி இருந்தது. அந்த காற்றலை திட்டம் இப்போது ஆரம்பிக்கப்பட்டு சில குழப்பங்கள் இருந்தாலும் பூநகரியும் ஒரு கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம், மண்டைதீவும் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இந்தியா வடக்கு கிழக்கில் ஆக குறைந்தது தன்னுடைய பாதுகாப்புக்கு உதவக்கூடிய முக்கிய இடங்களை மையப்படுத்தி அதற்கான வேலை திட்டங்களை ஆரம்பித்து விட்டது. எம்மவர்கள் அரசியல் ரீதியாகவும் எதனையும் முன்வைப்பதாக இல்லை, அதனையும் விட மக்களுடைய பாதுகாப்பு சார்ந்தும் எதனையும் முன்னெடுப்பதாக இல்லை. எல்லாம் வெறும் பூச்சிய நிலையில்தான் அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் இருக்கின்றது. ஆஹ் இப்போது இன்னும் ஒரு விடயம், திருகோணமலை அனுராதபுரம் மன்னார் வழியான தரைவழி தொடர்புடைய ஒரு பாதை ஒன்று அமைப்பதற்கான திட்டங்கள் கூட இந்திய அரசு மட்டத்தில் அனுர அரசோடு பேசப்பட்டிருக்கின்றது. அவை எப்படி இடம்பெறப் போகின்றது என்று தெரியாது. ஆனாலும் கூட புத்தளத்தினூடான ஒரு கேபிள் லைன் ஒன்றை அல்லது கேபிள் இணைப்பொன்றை இந்தியாவுக்கு ஏற்படுத்துவதிலும் கூட பல திட்டங்கள் அங்கும் பேசப்பட்டிருக்கின்றன. மூன்று நான்கு திட்டங்கள் இதற்குள் போகின்றது. நரேந்திர மோடி அவர்கள் சென்று திரும்பி இருக்கின்றார். ஆனால் சென்று திரும்பிய பின்னர் பல விடயங்கள் இலக்கு வைக்கப்படுகின்றது. சர்வதேச கிரிக்கெட் போட்டியில் பங்கு பெற்றிய இலங்கையின் முன்னாள் கிரிக்கெட் வீரர்கள் பலர் இந்த மண்டைதீவு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பது தொடர்பில் எதற்காக திடீரென்று நரேந்திர மோடி அவர்களுடன் கலந்துரையாட வேண்டும்? அவர்கள் இவ்வளவு தமிழர் பகுதியின் அபிவிருத்தியில் ஈடுபாடு கொண்டவர்களா? அபிவிருத்தி இடம்பெற வேண்டும், ஆனால் தமிழர்களுடைய நிலங்கள் தமிழரிடம் இருக்க வேண்டும் என்று கலாசார நிலையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனுடைய நிலைமை பாருங்கள். மத்திய அரசின் ஆளுகையை அதிக அளவில் ஈடுபடுத்துகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. பூநகரியினுடைய நிலைமை காற்றலை திட்டம் இருக்கின்றது. ஆனால் தலைவாசல் பகுதி அனைத்தையுமே தன்னகப்படுத்த வேண்டும் என்பதன் ஒரு ஆரம்பமாக யாழ்குடா நாட்டில் மண்டைதீவு இலக்கு வைக்கப்படுகின்றது. அடுத்ததாக சம்பூர் ஆஹ் நிலக்கரி அனல் மின் நிலையம் ஒன்று அங்கு ஏற்படுத்தப்பட்டது. அது எதற்காக என்று சொன்னால், திருகோணமலை துறைமுகத்தின் தலைவாசல் பகுதியை அங்கும் அவர்கள் நோட்டமிடுவது அல்ல அந்த பகுதியையும் கையகப்படுத்துவதில் இந்தியா தீவிரமாக இருந்தது. நிலக்கரி திட்டம் அங்கு அவர்களுக்கு சாத்தியப்படாமல் போக அதன் பின்னர் மின் இணைப்பை ஏற்படுத்துகின்ற வகையில் சூரிய ஒளி மின்சார இணைப்பு ஒன்று அங்கு ஏற்படுத்தப்பட்டது. ஏன் சூரிய ஒளியை மையமாக கொண்டு மின்சாரம் பெறுவதாக இருந்தால் எத்தனை இடம் இருக்கின்றது என்று அந்த சம்பூர் பகுதி தான் அவர்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது ஒன்றாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக வருகின்ற போது அங்கு செல்லுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் அது திருகோணமலையின் தலைவாசல் பகுதி, மண்டைதீவு யாழ்குடா நாட்டின் தலைவாசல் பகுதி, வடக்கும் கிழக்கின் தலைவாசல் பகுதியில் தன்னுடைய ஆதிக்கம் இருக்க வேண்டும் என்பதில் இந்தியா கரிசனையாக இருக்கின்றது. தமிழர்கள் இருக்கின்றார்களா, சிங்களவர்கள் இருக்கின்றார்களா, அல்லது முஸ்லிம்கள் இருக்கின்றார்களா என்பதெல்லாம் அவர்களுக்கு பொருட்டல்ல. தமிழர்கள் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன, தங்களுக்கு தங்களுக்குரிய பாதுகாப்பு நலன் சார்ந்த விடயங்கள் மிக முக்கியமாக தேவையாக இருக்கின்றது.
இப்போது இந்த விடயங்கள் தொடர்பில் சமூகவியலாளர்களும் அல்லது சிவில் சமூகங்களும் அல்லது அரசியல் பிரமுகர்களும் சரியான வகையில் எதிர்வினையாற்றாது விட்டால் மண்டைதீவு பகுதியில் அமைக்கப்படுகின்ற சர்வதேச கிரிக்கெட் மைதானம் என்பது எதிர்வரும் காலங்களில் பெரும் விபரீதத்தில் முடிவதற்கு அதிகளவு வாய்ப்புகள் இருக்கின்றன. சிலவேளை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அல்லது அந்த மக்களுக்கு எமது பகுதியினுடைய அபிவிருத்தியை தடுப்பதாக கூட நீங்கள் எண்ணலாம். வடக்கு கிழக்கில் பல இடங்கள் இருக்கின்றது. இன்று வடமாகாணத்திலே பல இடங்கள் அரச நிலங்கள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்றை தெரிவு செய்யலாம். ஏன் மண்டைதீவு தெரிவு செய்யப்பட வேண்டும்? ஒரு முறை அனைவரும் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. உங்களை சார்ந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உங்கள் வீடுகளுக்கு தேடி வந்து உள்ளூராட்சி சபைக்கான வாக்குகளை சேகரிக்கின்ற போது இதுகளை இவ்வாறான விடயங்களை வலியுறுத்துங்கள். மண்டைதீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கும் வடமாகாணத்தின் ஏனைய ஒரு அரசு நிலத்தில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைப்பதற்கும் எவ்வளவு பயன் இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சென்ற பின்னர் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய பல நிலங்களை அனுரா அரசு கொடுப்பதற்கு தயாராகிவிட்டது. தன்னை காத்துக்கொள்வதற்கு தமிழரை நரேந்திர மோடி அவர்களிடம் மடமாடம் வைத்திருக்கின்றது. ஆனால் நரேந்திர மோடி அவர்களை பார்க்க சென்ற tamil தலைமைகள் அவர்களின் பரிதாபம் இதைவிட மோசம். எந்த ஒரு ப ஒரு ஒரு நகல் பத்திரத்தை கூட வழங்க முடியாது, மூன்று நிமிடங்களுக்கு மேல் பேச முடியாது என்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் அவர்களும் விடைபெற்றிருக்கின்றார்கள். எனவே இனி வரப்போகின்ற நாட்கள் மிகவும் ஆபத்தான ஒரு நாட்களாக இருக்க போகின்றது. ஆனால் மோடி அவர்கள் இன்னும் ஒரு செய்தியையும் மறைமுகமாக கூறியிருக்கின்றார். தான் பிரதமராக இருக்கின்ற போது சாத்தியப்படும் என்கின்றது போன்றுதான் அதனுடைய தோற்றப்பாடு இருக்கின்றது. அவர் அனுராதபுரத்திலிருந்து கொழும்பு சென்று இந்தியா செல்லாமல் அனுராதபுரத்திலிருந்து இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் எதிர்வரும் காலங்களில் அமைக்கப்படலாம் என்று கூறப்படுகின்ற ராமர் பாலத்தை பார்வையிட்டது போன்ற ஒரு தோற்றப்பாட்டில் அவர் செல்லவில்லை. அவர் செல்லுகின்ற போது ராமர் பாலத்தின் வழித்தடத்தினூடாகவே இந்தியா சென்றிருக்கின்றார். பாம்பன் பாலத்தை திறந்து வைத்திருக்கின்றார். திறந்து வைத்ததோடு கூறவில்லை, அங்கு பாலம் திறக்கப்பட்டிருக்கின்றது, அடுத்த பால கட்டுமான பணிகள் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றன. நரேந்திர மோடி அவர்கள் சென்றது இனி வரப்போகின்ற அல்லது இனி உருவாகப் போகின்ற ராமர் பாலத்தின் வழித்தடத்தில் ஆகாய மார்க்கமாக சென்றார். அது தரை மார்க்கமாக விரைவில் உருவாவதற்கு வாய்ப்பிருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் நரேந்திர மோடி என்பதை தாண்டி இந்திய அரசு வடக்கு கிழக்கை தன்வசப்படுத்துவதில் அதிக சிரத்தையுடன் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அனுரா அரசும் அதனை மனமாற ஏற்றுக்கொள்வது போன்றுதான் செயற்பாடுகள் இருக்கின்றன. இதில் பாதிக்கப்பட போவதும் சின்னாபின்னமாக போவதும் தமிழர் தரப்பாகத்தான் இருக்க போகின்றது. ஈழத்தமிழர்கள், வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய tamil பேசும் சமூகம் இதனுடைய பெரும் பின்னடைவுகளை எதிர்நோக்கப் போகின்றது. என்று திருகோணமலையின் சம்பூர் பகுதியாக இருக்கலாம் அல்லது மண்டைதீவு பகுதியாக இருக்கலாம், பெரும் அபிவிருத்திகள் முக்கியம்தான். ஆனால் அங்கு வாழுகின்ற மக்களினுடைய இருப்பும் அந்த மக்களினுடைய அன்றாட ஜீவனோபாயமும் பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும். இவற்றை உருவாக்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய சூழலியலை பிரதானமாக கணிக்க வேண்டும். இந்தியா தன்னுடைய தலைவாசலை திறந்து விட்டது மண்டைதீவிலும் திருகோணமலையிலும். இதனால் வரப்போகின்ற விபரீதங்கள் அல்லது இதனால் வரப்போகின்ற ஆபத்துக்களிலிருந்து எப்படி எம்மவர்கள் எமது மக்களை காப்பாற்றப் போகிறார்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அல்லது அவர்கள் உள்ளகச் சண்டைகளுடன் அல்லது உள்ளக ரீதியான கருத்துக்களுடன் கடந்து சென்று விடுவார்களா, இந்த மக்கள் தொடர்ந்தும் வஞ்சிக்கப்படுவார்களா என்பதை இனி வருகின்ற காலங்களில் அவதானிப்போம். இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.